Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ரகு தாத்தா. என்னடா இது, ரகு தாத்தா படம் ரிலீஸ் ஆகி ஒரு 4-5 நாள் ஆகி போச்சு, இன்னைக்கு ரிவ்யூ போடுறேன்னு பாக்குறீங்களா? சில காரணங்களால ரிவ்யூ போட முடியாம போயிடுச்சு, சில வேலைகள் காரணமாக. அதனாலதான் இன்னைக்கு ரிவ்யூ போடுறேன். ரகு தாத்தா இந்த படத்துல நடிச்சிருக்கவங்க யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரே நடிகை மட்டும்தான் இருக்காங்க போல. அதுல கீர்த்தி சுரேஷ் இருக்காங்க. சுமன்குமார் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி தயாரிக்கல, எழுதி இயக்கியிருக்காரு. கேஜிஎஃப் படத்தை தயாரிச்ச காந்தாரா கேஜிஎஃப் அந்த படத்தை தயாரிச்சவங்க இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க. ரகு தாத்தா, அதாவது இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 1970 காலகட்டங்கள்ல வந்து கதையை ஆரம்பிக்கிறாங்க. ஹிந்திக்கு எதிராக வந்து ஒரு போராட்டத்தை நடத்தி அங்க இருக்கக்கூடிய ஒரு சபாவை கதாநாயகி அவங்க தாத்தா MS பாஸ்கர்லாம் மூடுறாங்க. மூடினதுக்கு அப்புறமா கதை இன்னும் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு, 5-6 வருஷம் இல்லை, ஒரு 2-3 வருஷம் கழிச்சு கதை மறுபடியும் நடக்குது. இவங்க வந்து ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறாங்க. மெட்ராஸ் சென்ட்ரல் பேங்க்னு ஒரு பேங்க்ல கதாநாயகி வேலை பார்க்குறாங்க. இப்படி போயிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு இளைஞன், ME படிச்ச ஒரு இளைஞன் கதாநாயகியை லவ் பண்றாரு. இவங்களும் வேற வழி இல்லாம அவங்கள லவ் பண்றாங்க. இப்படி போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில அவர் வந்து கெட்டவன் இவங்களுக்கு தெரிஞ்சிருது. கதாநாயகன் கெட்டவன் தெரிஞ்சோடனே நிச்சயமான கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக கதாநாயகி என்னென்ன மாதிரியான முயற்சிகள்லாம் எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்களே ஹிந்தி படிச்சு பாஸ் ஆகி ப்ரொமோஷன் ஆகணுங்கிற மாதிரி ஒரு சில சூழ்நிலைகளா உருவாகுது. ஹிந்தி படிச்சாங்களா இல்லையா, பரீட்சை எழுதுனாங்களா இல்லையா, கல்யாணம் நடந்துச்சா இல்லையா, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த ரகு தாத்தா படத்தோட முழுநீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த 70 காலகட்டத்தில் நடக்கக்கூடிய கதை. ஆனா வந்து படத்தோட மேக்கிங்கே வந்து பாத்தீங்கன்னா டிவி சீரியல் டிராமா மாதிரி அந்த அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய படம் மாதிரி எடுக்க இயக்குனர் ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா அந்த காலகட்டத்தில் அந்த படங்களே நிறைய படங்கள் வந்து பாத்தீங்கன்னா மேக்கிங் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கும், டக்கு டக்குன்னு திரைக்கதை வேகமா மூவ் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா டிவி சீரியல் மாதிரி ரொம்ப தொய்வா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது, செகண்ட் ஹாப்பும் போர் அடிக்கிற மாதிரி தான் போகுது. ஆனா ஒரு சில காமெடி காட்சிகள் வந்து ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கதாநாயகியோட அண்ணியா வரவங்க, கதாநாயகி அண்ணனுடைய ஒய்ஃபா வரக்கூடிய அவங்க லாரி ஏத்தி கொள்ளலாங்கிற சில சில காமெடி, அவங்களுடைய டைலாக் டெலிவரி அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷும் நல்லா நடிச்சிருக்காங்க. கீர்த்தி சுரேஷுக்கு அண்ணியா வரக்கூடியவங்க அவங்களும் இந்த படத்துல வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ்ல காமெடி நல்லா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த ரகு தாத்தா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பரவாயில்ல, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.